இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி ஏழாவது வாரத்தில் நம் ஆன்மீக பயணத்தை தொடரப்போகின்றோம். இது நாளிலே அன்னையாம் திரு அவையோடு இணைந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்ற நற்செய்தி வாசகம் என்னவென்றால், மார்க் எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இரண்டு முதல் பதினாறு முடிய இறை வார்த்தைகள். இந்த இறை வார்த்தைகள் நம் அன்றாட வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கின்ற நடைமுறை மகிழ்ச்சியையும் துன்பத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. நடைமுறை மகிழ்ச்சியையும் ஒரு சில நேரங்களிலே மன வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்னவென்றால், இல்லறம், குடும்பம், கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், உறவு நிலைகள், இவை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இணைத்ததுதான் இன்றைய நற்செய்தி வாசகம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பரிசேயர்கள் அணுகி ஒரு விண்ணப்பத்தை எடுத்து வைக்கிறார்கள். என்னவென்றால், மணவிலக்கு கொடுப்பது முறையா முறை இல்லையா என்ற கேள்வி. பிரியமானவர்களே, இந்த மண்ணுலகிலே எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மைக்காக வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பொய்மைக்காக வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், தன்னை பெருமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அடுத்தவர்களை துயரப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகம் பரிசேயர்கள் இயேசுவை அணுகி எழுப்பிய கேள்வி உண்மையிலேயே திருமணத்தை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ அவர்களுக்கு தேவையற்ற சிந்தனை அது. மாறாக இயேசுவை ஏதாவது ஒரு விதத்தில் சிக்க வைக்கலாம் என்ற எண்ணம்தான் அவர்கள் உள்ளத்தின் ஆழத்தில் எழுந்தது. எனவேதான் அவர்கள் இயேசுவை அணுகி கணவன் தன் மனைவி விலக்கி விடுவது முறையா என்று அவரை சோதித்தனர் என்று மார்க் நற்செய்தியாளர் அழகாக பதிவு செய்கிறார். அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து வைத்த இயேசு அவர்களை வேறு கேள்வி கேட்டு கூட அவர்களை வாயடைக்க செய்திருக்கலாம். ஆனால் இங்கே இயேசு அவர்களை எந்த விதத்திலும் மறு கேள்வி கேட்காமல் மோயிசனுடைய வழிமுறைகள் என்ன என்பதைத்தான் கேட்கிறார்.
அவர்களும் சொல்லுகிறார்கள், மோயிசன் மணவிலக்கு சீட்டு கொடுத்து தன் மனைவி விலக்கி விடலாம் என்று. ஆனால் இங்கே மோயிசன் மணவிலக்கு சீட்டு கொடுத்ததனுடைய காரணம் என்ன என்பதை நன்கு ஆய்ந்து அறிந்து பார்த்தோம் என்றால் இயேசு அழகாக ஒற்றை வார்த்தையில் சொல்லி முடிப்பார். உங்கள் கடின உள்ளத்தை கொண்டே மோயிசன் இந்த மணவிலக்கு கொடுத்திருக்கிறார் என்று. பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, யூத சமுதாயத்தின்படி ஆணாதிக்கம் தலை தோங்கி இருந்த தருணம் அது. எனவேதான் இந்த யூத சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது அவர்கள் மூன்று நன்றிகளை கொடுப்பார்கள். அதில் ஒன்று, ஆண்டவரே கடவுளே என்னை பெண்ணாக படைக்காததற்கு நன்றி என்று சொல்லுவார்கள். ஆக யூதர்களுடைய பார்வையில் பெண்கள் ஒரு பொருளாகத்தான் காணப்பட்டார்கள், ஒரு அடிமைகளாகத்தான் காணப்பட்டார்கள், தங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பொருளாகத்தான் காணப்பட்டார்கள். எனவே இங்கே மோயிசன் அவர்களுக்கு விலக்கு சீட்டு கொடுத்தது என்பது என்னவென்றால், பெண்களின் உரிமையை அவர் மீண்டும் பெற்று கொடுத்திருக்கிறார். எந்த ஒரு ஆண் தன் மனைவியை விலக்கு சீட்டு கொடுத்து மணமுறிவு செய்கின்ற பொழுது அந்த பெண்ணானவள் முழுவதுமாக அந்த ஆணிடமிருந்து உரிமையை பெற்று வெளியே செல்லுகிறாள். அவள் வேறொரு ஆணை மணக்க உரிமை இருக்கிறது, அவளுக்கென்று தனி சுதந்திர வாழ்க்கை இருக்கிறது. எனவே ஒரு ஆணோடு தன்னுடைய குடும்ப வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது அங்கே இந்த பெண்ணானவள் ஒரு அடிமையாகத்தான் காணப்பட்டாள். எனவே இந்த பெண்ணானவள் மணவிலக்கு பெற்று வெளியே வருகின்ற பொழுது தன் உரிமைகளை பெறுகின்றாள். தான் இன்னொரு ம ஆணையும் மணப்பதற்கு அந்த உரிமை பெற்று தருகிறார். எனவேதான் மொய்சன் மணவிலக்கு சீட்டு கொடுத்தார். ஆனால் இதை இந்த பரிசேய கூட்டம் தவறாக புரிந்து கொண்டு மணவிலக்கு சீட்டு கொடுக்கலாமா என்ற கேள்வி எழுப்புகிறார்கள். அற்புதமாக இயேசு நற்செய்தி வாசகத்தின் வழியாக நிறைவு செய்கிறார். கடவுள் ஆண் பெண் இருவரையும் படைத்தார். ஆணுடைய விலா எலும்பிலிருந்து பெண்ணை படைத்தார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் அழகாக சொல்லுகிறது. என் எலும்பின் எலும்பும் என் சதையின் சதையுமாக காணப்படுகிறாள் இவள் என்று ஆதாம் சொன்னதையும், பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஒரு புறம் இருக்க, இங்கே இயேசு அழகாக சொல்லி முடிக்கக்கூடிய செய்தி என்ன? ஒரு ஆண் தன் மனைவியை மணம் முடித்த பிறகு தன் பெற்றோர்களை விட்டு அவன் தனியே தன் மனைவியோடு வாழ வேண்டும் என்று இயேசு சொல்லுவதன் காரணம் என்ன என்று பார்த்தோம் என்றால், பல நேரங்களில் இந்த வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டு வாழக்கூடிய தருணங்களும் இருக்கின்றன.
ஆதாமை படைக்கின்ற பொழுது ஆதாமுக்கென்று பெற்றோர்கள் இல்லை. ஏவாளை படைக்கின்ற பொழுது ஏவாளுக்கென்று பெற்றோர் இல்லை. மாறாக ஆதாமை படைக்கின்ற பொழுது தந்தை கடவுள் மட்டும்தான் இருந்தார். ஏவாளை படைக்கின்ற பொழுது ஆதாம் மற்றும் தந்தை கடவுள் மட்டும்தான் இருந்தார். ஆக இந்த ஆணும் பெண்ணும் திருமணம் என்கின்ற திருவருட்சாதனத்தின் வழியாக இணைகின்ற பொழுது கடவுள் ஒருவரே தன் தகப்பன் தாய் என்ற மனநிலையோடு அவர்கள் இருவரும் ஒன்றாக வாழ வேண்டும். இங்கே கடவுள் ஒருவரே தாய் தகப்பன் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் எப்படிப்பட்டவர்? அன்பே உருவானவர், இரக்கம் உள்ளவர், மன்னிக்கக்கூடியவர். எனவே எந்த ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய இல்லற வாழ்வை அமைக்கின்ற பொழுது இந்த வார்த்தைகளை வெறுமனே வார்த்தைகளாக எடுத்து கொள்ளாமல், கடவுள் ஒருவர் எங்களோடு இருக்கிறார், கடவுள் எங்களுக்கு கொடுக்கின்ற அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் ஏற்று பிறரோடு நாங்கள் வாழுகின்ற பொழுதுதான் கடவுள் விரும்பக்கூடிய அந்த அன்பின் பிணைப்பை எங்களால் வெளிப்படுத்த முடியும் என்பதை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் உணர வேண்டும் என்று இங்கே வெளிப்படுத்துகிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகள், எனவேதான் நற்செய்தி வாசகத்தினுடைய இறுதி அத்தியாயத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லி முடிப்பார். குழந்தைகளை அவரிடம் எடுத்து வருகின்ற பொழுது தடுத்தார்கள். ஆனால் குழந்தையிடம் வரவிடுங்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு குடும்பத்தினுடைய பண்புகளை கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்திய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து தங்களுடைய அந்த வாழ்வை அவர்கள் கடவுளுடைய கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அந்த அன்பினுடைய வெளிப்பாடுதான் இந்த குழந்தையானது பிறந்திருக்கிறது என்பதை இங்கே அழகாக கடவுள் வெளிப்படுத்துகிறார். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, குடும்ப வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கும் இன்று இயேசு சொல்லுகின்ற செய்தி இதுதான். நீங்கள் திருமணம் முடித்த பிறகு உங்கள் பெற்றோர்களை விட்டு நீங்கள் தனிமையாக வாழ ஆரம்பிக்கின்ற பொழுது நீங்கள் யாரோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணர வேண்டும். எப்பொழுது நீங்கள் யாரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விட்டீர்கள் என்றால் உண்மையிலேயே நீங்கள் உங்களுடைய சுயநலத்திற்காக, சுய லாபத்திற்காக, சுவை சுய தேவைகளுக்காகத்தான் உங்களுடைய இல்லற வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பித்து கொண்டிருக்கிறீர்கள். தான் இல்லற வாழ்விலும் இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அதை உணர்ந்தவர்களாக இறைவனோடு நீங்கள் பயணிக்கின்ற பொழுதுதான் அந்த பயணம் நிறைவுள்ளதாக இருக்கும். எனவே தான் அழகாக இயேசு சொல்லுவார், இந்த உலக திருச்சபையை மணவாட்டியாகவும் நான் மணவாளனாகவும் இந்த உலகத்தை நான் திருமணம் முடித்து கொண்டிருக்கிறேன் என்று. திருமணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வல்ல, மாறாக கடவுளால் நிச்சயிக்கப்பட்டது, கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது, கடவுளால் இணைக்கப்பட்டது. எனவேதான் இயேசு நற்செய்தி வாசகத்தில் சொல்லி முடிக்கிறார், கடவுள் இணைத்ததை எந்த மனிதனும் பிரிக்காதிருக்கட்டும். எனவே நம்முடைய இல்லற வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கின்ற எல்லா இன்ப துன்ப தருணங்களிலும் நாம் இறைவனுக்கு உகந்தவர்களாக கடவுளை அன்பு செய்பவரை நம் மையமாக வைத்து அவரோடு பயணித்தோம் என்றால் அதில் கிடைக்கின்ற நிறைவு வேறு எதிலும் இல்லை என்பதை உணர்ந்தவர்களாக தொடருவோம் இந்த நாளிலே. இறையாசி.